ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலின் அன்பு கிடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்று தீபங்கள் வாராகி அம்மன் வழிபாடு. புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் அரிசி வாங்கி அரிசி வைத்து அது மேலே தீபம் ஏற்றுவது, அதுக்கப்புறம் உப்பு வாங்கி உப்பு தீபம் ஏற்றுவது, அதுக்கப்புறம் பருப்பு இருக்கு இல்லையா, பருப்பு வாங்கி ஒரு தீபம் ஏற்றுவது. இந்த மூணு தீபம் வந்து நீங்கள் சாயந்தரம் கரெக்டாக ஆறு மணிக்கு நீங்கள் லக்ஷ்மி வரும்பொழுது நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். இது பண்ணிவிட்டு நீங்கள் வாராகி கவசம் இருந்ததுன்னா பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ந நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது, தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்திகள் உடையது இந்த தீப முறைகள். செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மன் அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மனுக்கு சக்தி வாய்ந்த தீப முறைகள். கற்பூர தீபம், நெல்லி தீபம், இது ரெண்டுமே வந்து ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மகாலட்சுமி கடாட்சமுடையது. கற்பூர தீபம் ஏற்றும் பொழுது அந்த வசிய சக்தி வீடு முழுசும் பரவி தெய்வீக ஆற்றலை வாராகி அம்மனை வசியப்படுத்தி வீட்டிலேயே அமர செய்யக்கூடிய சக்தி இந்த கற்பூரத்துக்கு உண்டு. செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் வேண்டுவது எல்லாமே அப்படியே நடக்கும். வாராகி அம்மன் துணை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலை அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மன் பாதங்களுக்கு குங்கும அர்ச்சனை, மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை, நூத்தி எட்டு அர்ச்சனை சொல்லி போற்றி வாராகி மாலை படித்து நீங்க தீபமேற்றி வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்குவாள், பணத்தை வாரி வாரி வழங்குவாள், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமையை கொடுப்பாள் வாராகி அம்மன். சக்தி வாய்ந்த வாராகி அம்மன், வெற்றி தெய்வமான கலியுக நாயகியான வாராகி அம்மன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே கொடுப்பாள், நல்ல அருள் கொடுப்பாள், நல்ல வளமை கொடுப்பாள், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலை அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சக்தி வாய்ந்த எண் பரிகாரம். வாராகி அம்மனுக்கு நீங்கள் வந்து இந்த இலைகள், மா இலை, வில்வ இலை, துளசி இலை, அதுக்கப்புறம் மருதாணி இலை, இந்த மாதிரி வேப்ப இலை, அரச இலை, இந்த மாதிரி இலைகளோட சாறு எடுத்து ஐந்து தடவை ஐந்து என்ற எண்ணை வந்து ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஐந்து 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 ஐந்தை வந்து ஐந்து முறை எழுதி புத பகவானோட காயத்ரி மந்திரமும் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து செல்லும் பொழுது உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கும். புத்தாண்டு அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த இலைகளால் அந்த சாறில் எழுதும் பொழுது அதனுடைய ப குபேர சக்திகள் அதிகரிக்கும், பணவரவு நல்லா இருக்கும். பச்சை கலரில் நம்ம எழுத போகிறோம் இல்லையா, அதனால சக்தி வாய்ந்த இந்த மந்திர பரிகாரம் செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். வாராகி அம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசி விரத வழிபாடுகள் பரிகாரங்கள். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் ஃபுல் டே விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். துவாதாசி அன்னைக்கு தான் நீங்கள் வந்து பெருமாளை பார்த்துட்டு நீங்கள் விரதம் முடிக்கணும். அன்னைக்கு வந்து நீங்கள் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது ஒரு நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு நீங்கள் தானம் கொடுங்க. நெல்லிக்கனி தானம் கொடுப்பது, நெல்லிக்காய் உணவில் சேர்ப்பது, பசுவிற்கு தானம் இடுவது, இது மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் நீங்கள் பச்சைக்கற்பூரம் துளசி மாலை போடுவது, பச்சைக்கற்பூரம் துளசியோட ஏலக்காய் சோ பெரும் ஜீரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, சோம்பு, இதெல்லாம் நீங்கள் வந்து லவங்கம் இதோட வைத்து நீங்கள் செல்வ முடிச்சு பண்ணி நீங்கள் பீரோவில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். வைகுண்ட பெருமாளை தரிசிப்பது, சொர்க்கவாசலை மிதிப்பது, கண் விழிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. மார்கழி என்று மிகப்பெரிய கோலங்கள் போட்டு காவி கலர் வண்ணங்கள் போடு இடுவதும் சிறப்பு. நிலைவாசல்ல தீபம் ஏற்றுங்க, சொர்க்கவாசல்ல மிதிச்சுட்டு பா பெருமாளை பார்த்துட்டு வாங்க. நெல்லிக்கனி தானம் இடுங்க. நெல்லிக்காய் மாலை பெருமாளுக்கு, மகாலட்சுமிக்கு, வாராகி அம்மனுக்கு போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெல்லிக்கனி தீபம் இடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதில் சொல்லியிருக்கிறத எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக பண்ணி அந்த விரதத்தை மேற்கொண்டு, விரதங்களில் மிக மகிமையான அந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது, தானம் கொடுப்பது, பசுவிற்கு தானம் கொடுப்பது, இது மாதிரி பண்ணுங்க. மிகப்பெரிய சிறந்த ஒரு வழிபாடு. கோடீஸ்வர யோகத்தையும் ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்க வல்லது. தரித்திரங்களை ஒழிக்கக்கூடியது, பீடைகளை ஒழிக்கக்கூடியது, செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது. பெருமாளின் அருளும் வராகியம்மனும் அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன் வழிபாடு. புது வருடம் முதல் நாள் அன்று நீங்கள் வாராகி அம்மனுக்கு மஞ்சளால் இந்த கோலம், இது எந்திர கோலம், இது இது வரைந்து கோதுமை மாவு இருந்ததுன்னா அதில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி நெய் விளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதிசக்தி வாய்ந்த அந்த கோதுமை தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுபிட்சம் வீட்டில் உண்டாகும். வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு காரியங்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வாராகி அம்மன் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாள், பணவரவை ஏற்படுத்தி கொடுப்பாள். அருளும் அன்பும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் வாரி வாரி வழங்குவாள். வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனுக்கு நீங்கள் இருபத்தி நாலு மிளகாய் விதைகளை விட்டு தண்ணி விட்டு நீங்கள் ஓம் சூரிய தேவாய நமக, நீ பிரகாசமாக இருக்கிற மாதிரி எங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் இந்த புத்தாண்டு முதல் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனுக்கு மைசூர் பருப்பில் நீங்கள் வந்து நெய் தீபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஓம் வாராகி அம்மனே போற்றின்னு சொல்லிட்டு மைசூர் பருப்பில் நீங்கள் வந்து பரப்பி அது மேலே ரெண்டு அகல் நெய் தீபங்கள் போடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருக்கும். பணவரவிற்கு மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காது. வாராகி அம்மன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தையும் நன்றாக காப்பாற்றுவாள், நல்லதையே நல்குவாள். வாராகி அம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழு நாட்கள் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளுங்க. வாழ்க்கையில பணவரவு துன்பத்துக்கு குறைவிருக்காது, பணவரவு நன்றாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்க மகாலட்சுமிக்கு டெய்லி ஒரு விரலி மைந்தல் வை வைத்து நீங்க வேண்டி ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு தடவை நீங்க வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த ஏழு நாள் மஞ்சளையும் ஒரு மாலையா தொடுத்து பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு கொண்டு போய் நீங்க போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு குங்குமம் வாங்கி கோவிலுக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், பணவரவு உண்டாகும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பேர் அந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப ரொம்ப சுபிட்சமா நி நிலவும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகாலட்சுமி அருள் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முப்பத்தி ஒன்று அண்ணா சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நியூ இயர் பிறக்கிறதுக்கு அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த மிட் நைட்டில் நீங்கள் வந்து நம்ம பூஜை அறைக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு பெரிய அகல் எடுத்து அதில் எட்டு நெய் தீபங்கள் ஏற்றுங்க. எட்டு திரி போட்டு நீங்கள் நெய் தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒரே அகல்ல எட்டு திரிகள் போட்டு அஷ்டலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய அந்த நெய் தீபங்கள் நீங்கள் ஏற்றுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக முடியிற அந்த நியூ இயர் பிறக்கிற அந்த ஒரு நிமிஷத்துல நீங்க ஏத்திருங்க. உங்களால முடிஞ்சா அப்ப நீங்க கண்டிப்பா அந்த விளக்கு ஏற்றுங்க, மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது. இல்லைன்னா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றலாம். மார்னிங் வந்து மூன்றரை டு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால முடியல, வெளியூருக்கு போயிட்டேன் அப்படின்னா அந்த அன்னைக்கு ஃபுல் டே நீங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்ப ஏற்றுங்க. மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது. காயின்ஸ் போட்டு கூட நீங்க ஏற்றலாம். அடியில வந்து ஒரு இலை, வெற்றிலை அந்த மாதிரி வைத்து ஏற்றி மகாலட்சுமிக்கு சாமந்தி பூ மாலை போட்டு நீங்க வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது ம அருள்மிகு வாராகி அம்மன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் வாராகி அம்மனோட அருள், மகாலட்சுமி கடாட்சம் இந்த ஆண்டு உங்களுக்கு பணமழை பொழியும். இந்த புத்தாண்டு அன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியோடும் குடும்பத்தை நிம்மதியோடும் இருக்க வேண்டும். எல்லா இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் வாராகி அம்மனோட அருள், மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Happy new year. ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பணவசிய மந்திரம். இது வந்து வாராகி அம்மனோட அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்களை எல்லாமே இந்த ம மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாராகி அம்மன் முன்னாடி நிறுத்துங்க. இன்னைக்கு இந்த புத்தாண்டு அன்னைக்கு இந்த வழிபாடு மேற்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம், தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான மந்திரம். சொல்லி பாருங்க. விளக்கேற்றி வைத்து தீபம் ஏற்றி வைத்து நீங்க சொல்லுங்க, நல்லதே நடக்கும். வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்தாண்டு அன்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். கடன் தொல்லைகள் கஷ்டங்கள் நீங்க இந்த காமாட்சி ஸ்லோகத்தை சொல்லுங்க. மகா பெரியவா பரிந்துரைத்தது, அவர்கள் அருளியது. அதனால இந்த காமாட்சி ஸ்லோகத்தை சொல்லி நீங்க வந்து வழிபடுங்க. அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபடுங்கள். நாளைக்கு அஷ்டலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லி நாளைக்கு எழுந்த உடனே கதவு திறக்கும் பொழுது அந்த மாதிரி சொல்லுங்க. மங்களகரமான தானியங்கள், அரிசி, உப்பு, மஞ்சள் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மகாலட்சுமிக்கு ம விரலி மஞ்சள் மாலை போடுவது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மூன்று பரிகாரமுமே செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும். வாராகியம்மன் அருள் என்றென்றும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மகாலட்சுமி ச சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தோரு முறை பாராயணம் பண்ணுங்க. சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் வழிபாடு மேற்கொண்டுட்டு இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் ஒரு தேங்காயை வச்சுட்டு இந்த மந்திரம் இருபத்தோரு முறை பா பாராயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காயை உடைச்சி நீங்கள் வந்துட்டு மூஞ்சூறு எலி இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா அதுக்கு வந்து உணவாக கொடுத்துருங்க. அது உணவு சாப்பிடும் பொழுது உங்கள் உங்களுக்கு ஒரு தோஷங்கள் குறையும், உங்களுடைய பண கஷ்டம் தீரும், பண வரவு நன்றாக இருக்கும். நல்லபடியான ஒரு அற்புதமான பரிகாரம் செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். வாராகியம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய, இந்த வருடம் முழுவதும் கோடிகளும் தங்கத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். வாராகி அம்மன் முன்னாடி ஒரு தட்டில் மஞ்சள் பரப்பி வைத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளாக இருக்கட்டும், நல்ல மஞ்சளாக இருக்கட்டும், முதல் வருடம் அன்னைக்கு நீங்கள் அதை வாங்கி தட்டில் பரப்பி அதில் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை அது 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 மேலே எழுதுங்க. அது மேலே நகை பணம் எவ்வளோ வேணுமோ அந்த மஞ்சளில் வந்து நீங்கள் எழுதிட்டு அது மேலே வந்து கொஞ்சம் உப்பு, லவங்கம், பச்சை கற்பூரம் வைத்து அப்படியே நீங்கள் தட்டு தட்டில் வந்து அப்படியே வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ரெண்டு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மஞ்சளை மட்டும் எடுத்து நீங்கள் முகத்தில் பூசிக்கிட்டு நெத்தியில் வச்சுட்டு வரும் பொழுது நல்ல ஒரு வசிய சக்தி உண்டாகும். கண்டிப்பாக பணவரவும் நிறைய இருக்கும். வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்கழி ஏகாதசி வழிபாடு. மார்கழி ஏகாதசி என்று நீங்கள் பெருமாள் பாதமும் லட்சுமி பாதம், பெருமாள் பாதம் லட்சுமி பாதம் நீங்க வரைந்து அது பச்சை கற்பூரம், பச்சரிசி மாவு, ஏலக்காய் கலந்து நீங்க பெருமாள் பாதம் லட்சுமி பாதம் வரைந்து துளசி வை மாலை அணிவித்து நெல்லிக்காய் தீபம் போட்டு நெல்லிக்காயில வந்து நீங்க விளக்கேற்றுவது, நெல்லிக்காய் எண்ணெய் காய்த்து நீங்க அந்த தீப எண்ணெயில நீங்க விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பெருமாளே போற்றி, நாராயணா போற்றி, ஸ்ரீரங்கநாதனே போற்றி அப்படின்னு சொல்லி ஏகாதசி வழிபாடு மேற்கொள்வது இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி மாலை, துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி நெல்லிக்காயில மாலை போட்டு நெல்லிக்காய் வந்து விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மார்கழி ஏகாதசி என்று சொர்க்கவாசல் காணுவது, பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது, இந்த மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அதிசய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடா இருக்கும். நாராயணா போற்றின்னு சொல்லி மகாலட்சுமி சொல்லி நீங்க நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நாளைக்கு விஷ்ணு பாதம் லட்சுமி பாதம் வரைந்து அந்த சொன்ன பரிகாரங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதிபயங்கரமான பண வளர்ச்சியை, பண வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான தீப பரிகார முறைகளை செஞ்சு பாருங்க. நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பெருமாளின் மகாலட்சுமி அருள் கண்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தீபம் ஏற்றி நாளைக்கு மார்கழி பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி நீங்க பச்சை கற்பூரம் ஏலக்காய் போ பக்கத்துல வைத்து அது கூட நீங்க வந்து தீர்த்தம் வைத்து பெருமாளுக்கு உரிய இந்த தீப ஸ்லோகம் சொல்லி நீங்க வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மார்கழி ஏகாதசி என்று பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி பச்சை கற்பூரம் ஏலக்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பெருமாளுக்கு உகந்த அந்த ரெண்டு பொருள்களை வைத்து தீபம் ஏற்றி தீர்த்தம் வழிபாடு மேற்கொண்டு துளசி வைத்து மாலை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பெருமாளின் மகாலட்சுமி அருள் கண்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்தாண்டு அன்று வருடம் முழுவதும் செல்வ கடாட்சத்தையும் நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கையும் ஏற்படுத்தக்கூடிய கால பைரவ மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு சுபிட்சமான ஆண்டாக அமையும். பணவரவு, எதிரி தொல்லை இருக்காத நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். காலபைரவரோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். மகா பெரியவா அருளியது நல்லதே நடக்கும். ஆன்மீக நண்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி வழிபாடு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் இல்லை, ஏகாதசி அன்னைக்கும் நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியாதவங்க இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணும் பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த ஒரு பெருமாள் மந்திரம் சொல்வது ரொம்ப ரொம்ப சுலபம், சிறப்பு.
அப் அற்புதமான பரிகாரம், நல்ல ஒரு புண்ணிய காரியம் உருவாக்கக்கூடிய பரிகாரம். ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் எப்பயுமே சொல்லுங்க, நல்ல ஒரு விசேஷமான நற்பலன்களை கொடுக்கக்கூடியது, நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியது. பெருமாளின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாராகி அம்மன் பரிகாரம். தீப முறைகள் ஏற்றுவது, துளசி தீபம், வில்வ அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். உஸ்திஷ்ட கணபதி மந்திரம் நீங்க சொல்லி வழிபடும் பொழுது நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு ராஜ யோகமும் முக்காலமும் உணரும் ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நினைத்ததை நடத்தும் ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம். இது நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வரும்னு சொல்லுவாங்க. முக்காலமும் உணரக்கூடிய ஆற்றல் கணபதி அப்பா உனக்கு கொடுப்பு உங்களுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம உச்சிஷ்ட கணபதி மண் மந்திரம் சொல்லும் பொழுது ராஜயோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழிபாடு முறை, பரிகார முறையாகும். இது செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். அருகம்புல் வைத்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பல பலன்களாக கிடைக்கும். பிள்ளையார் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உஸ்தித்த கணபதி மந்திரம், மூல மந்திரம், நல்ல ஒரு பரிகார மந்திரமா இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபடும் பொழுது எல்லா காரியங்களும் நினைத்த காரியங்கள் கைகூடும், சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பூஜை இது, ச வழிபாடு இது. செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கணபதி அருள் நன்றாக கிடைக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோடி கடன்களை அடைக்கக்கூடிய நல்ல ஒரு பணவரவுக்கு உண்டான அற்புதமான தீப பரிகாரம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் ஏற்றணும். இந்த தீபத்தை முருகனுக்கு ஏற்றுங்க. துவரம்பருப்பு பரப்பி ஒரு தட்டில் அது மீது நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. சிகப்பு வண்ண திரி போட்டு நீங்கள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி இந்த மாதிரி நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுக்கு அடகுக்கு போன நகைகள், கோடி கடன்கள் இதெல்லாமே தீரும். ஒரு அற்புதமான பரிகாரம் வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் முருகனின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வைகுண்ட பெருமாள் ஏகாதசி என்று விரத பலனும் முழு பலனும் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பரிக பரிகாரம், பெருமாள் மந்திரம், மகா பெரியவா அருளியது. சக்தி வாய்ந்த இந்த மந்திர பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும்.